Bigg Boss season நைனில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வைல்ட் கார்டு என்ட்ரி கண்டஸ்டன்ட் வந்து உள்ளே வந்திருக்காங்க. முதல்ல வந்து திவ்யா கணேஷ் அறிமுகப்படுத்தினாங்க, அப்புறம் பிரஜின், அதுக்கப்புறம் சாண்ட்ரா, அதுக்கப்புறம் அமித். மூணு பேருமே சே நாலு பேருமே உள்ளே வந்திருக்காங்க. இந்த நாலு பேருமே சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் ஒரு யோசனை. எதுக்கு இந்த நாலு பேரை வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க? நாலு பேருமே விஜய் டிவி ப்ராடக்ட்டு. இவங்க எல்லாரும் அங்கங்கே ஏதோ சீரியல் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சன் மியூசிக்கில் வந்திருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான நம்ம பிரஜின் அவர்கள், அந்த காலத்துல எல்லாம் அவர் பயங்கரமாக க்ரஷ் க்ரஷ்ன்னு பயங்கரமாக உருட்டிட்டு கிடப்பாங்க. நிறைய இன்னும் சில பேர் வந்திருக்காங்க. நிறைய பெண்களுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் அந்த பக்கத்து. அப்புறம் தன்னுடைய ஒய்ஃபோடு உள்ளே வராரு. சாண்ட்ரா தான் அவங்களோட ஒய்ஃபு. ஸோ அவரும் அவங்களோட முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே வராரு. அது ரொம்ப பெரிய பயங்கரமான டெசிஷன். ஏன்னா ஒரு ஃபேமிலியாக உள்ளுக்குள்ளே வந்து பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே வந்து ஒரு கேம் ஆடுறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுக்கு நிறைய நாலேஜபிளான விஷயங்கள் வேணும். ரெண்டாக பிரிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு டீமாக பிரிக்கிறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியான விஷயங்கள்லாம் உருவாக்கும். கண்டென்ட் நிறைய கிடை கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. சரி, இந்த நாலு பேர் எதுக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு பேர் முதல்ல உள்ளே வந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன் பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே, அது மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து உருவாக்கியிருக்கும். எல்லாரும் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்சிபிளாக யாரோ ஒருத்தங்க கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்திருக்கும். இவங்களுக்குலாம் கொஞ்சம் மீடியா நாலேஜ் அதிகம், ரொம்ப வருஷமாக மீடியாக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்களுக்கு சில நாலேஜபிளான விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. ஏன் பிக் பாஸ் வந்து இந்த டைம் வரைக்கும் இந்த இருபத்தி மூணு நாட்கள், இன்னைக்கு இருபத்தி நாலாவது நாள் வரைக்கும் ஏன் இதை வச்சு உருட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னா, நமக்கு ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இவனுங்களுக்கு ஒரு பிக் பாஸ் ஹவுஸ் உள்ளுக்குள்ளே இருக்காங்களே, இப்போ ஒரு ப பதினஞ்சு பதினாறு பேர் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு பேசாமல் விஜய் டிவி ப்ராடக்ட்டே உள்ளுக்குள்ளே வந்தால் கூட பரவாயில்ல போல இருக்குது அப்படிங்கிற ஒரு மனநிலையை நமக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக அது வந்துருச்சு. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்க எல்லாருமே ஒன்றுமே கேம் ஆட தெரியாமல் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் மீடியா நாலேஜ் இல்லாதவங்களுக்கு உண்டான பிரச்சனையே. அது வந்து ஒரிஜினலான விஷயம் தான், பட் ஆனால் அது அட்ராக்டிவான விஷயமா தெரியாது. இப்போது பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே வந்து ஓரளவுக்கு விசிபிளாக ஒரு game play Bigg Boss contestant அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி ஒரு ஆள் இருக்காங்கன்னா அது பார்வதி மட்டும்தான். ஏன்னா பார்வதி எடுத்திருக்க ஸ்டாண்டு எல்லாத்தையும் ஆப்போசிட் பண்ணுற ஒரு ஸ்டாண்டு. ஸோ பார்வதி தான் வந்து மெயினாக டார்கெட் பண்ண முடியும். இப்போ உள்ளுக்குள்ளே வர நாலு பேருமே எல்லாரும் வந்து உள்ளே வரும்போது என்ன சொல்கிறாங்க, நான் உள்ளுக்குள்ளே இருக்க யாருக்குமே ஒரிஜினலான முகங்கள் கிடையாது, யாருக்குமே ஒன்றும் பெருசாக தெரியல, கேம் ஆட தெரியல அதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மைதான். ஆனால் யாருக்குமே ரெண்டு ரெண்டு ஃபேஸ் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஃபேஸ் தான். இந்த நாலு பேரும் சேர்ந்து மெயினாக டார்கெட் பண்ண போகிறது பார்வதி தான் டார்கெட் பண்ணுவாங்க மேக்ஸிமம். அல்லது பார்வதி இவங்கள டார்கெட் பண்ணணும். இவங்களை டார்கெட் பண்ணால் மட்டும் தான் இவங்க வந்து ப்ரொமோக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். ஸோ இவங்களுடைய மீடியா நாலேஜை வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கவனிக்கணும், உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதில் முக்கியமாக நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, யார் வந்து இதில் ரொம்ப டஃப்பாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த புள்ள இருக்காங்களே சாண்ட்ரா, அவங்க தான் வந்து பயங்கரமாக எதிர்பார்க்குறேன். ஏன்னா சாண்ட்ராவுக்கு அந்த நாலேஜ் இருக்கிற மாதிரி தோணுது. அவங்களுடைய அந்த என்ன சொல்லுவாங்க அது அந்த ஆட்டிடியூட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது வந்து பிரஜின் அவர்களாக இருக்கட்டும், அமித் அவர்களாகட்டும், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் தேவைப்படுது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்குள்ளே நடிச்சிருந்தா கூட அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்பேஸ் இன்னும் கிடைக்கல. அதனால இந்த சீரியல் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே, டிவி அப்படிங்கிற இடத்துல பெரிய இடத்த நம்ம பிடிச்சி ஆகணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட ரெண்டு பேரும் வேலை செய்வாங்க. திவ்யா கணேஷ்க்கு அதே மாதிரி தான். திவ்யா கணேஷுக்கும் கமருதீனுக்கும் ஒரு ஆல்ரெடி வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்கனால அந்த ஒரு கான்ட்ரவர்சி உள்ளுக்குள்ளே வரும். ஸோ நமக்கு கண்டென்ட் வந்து எல்லா ஆங்கிளையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாலு பேரும் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் நோட் பண்ணணும். இந்த நாலு பேர்த்துக்குள்ளே யாரோ ஒருத்தவங்க தான் வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. இந்த நாலு பேரையும் தாண்டி ஒரு ஆள் வந்து பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளேருந்து ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் உண்மையான கேம் ப்ளே பண்ணுற ஆட்களாக இருக்கணும். அது வந்து என்னதான் காம்படிட் பண்ணுற ஒரு ஆளாக வந்து பார்வதி இருப்பாங்களே தவிர, ஆனால் அது கேமில் வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான இடத்த நோக்கி நகரணும்னா இவங்க நாலு பேரையும் ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு பார்வதிக்கு வந்து பேச்சு திறமை இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் உரண்டு இருக்கிற தன்மை இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக பார்வதி தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை வந்து இவங்ககிட்ட கொடுக்கும் அப்படிங்கிற மாற்றுக்கிறது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் யோசிக்கிறேன். ஏன்னா இதை விட அதிகமான கூட்டம் இருக்கிற அந்த சர்வே ப்ரோக்ராம்லேயே பார்வதி ஒத்த ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எதிர்த்துட்டு இருந்துச்சு. ஆனால் பயங்கரமான நெகட்டிவிட்டி சம்பாதிச்சுது. பார்வதி கிட்ட இருக்கிற ஒரே ஒரு நெகட்டிவான விஷயம் என்னென்னா, மெயின் நெகட்டிவான விஷயம் என்னென்னா, எல்லாத்தையும் எதிர்க்கிறதுக்கு பார்வதிக்கு தெரியும். பட் ஆனால் அதை வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டை கொண்டு போய் நிறுத்துறதுக்கு உண்டான மைண்ட் செட் வந்து பார்வதிட்டு கொஞ்சம் கம்மி. தன்னுடைய மைண்ட் செட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டே இருப்பாங்களே தவிர அது எப்படி ஆடியன்ஸை வந்து நம்மளோட பக்கத்தை வந்து நீர்த்து பிடிக்கிறது அப்படிங்கிற அந்த மனநிலை வந்து பார்வதி கொஞ்சம் கம்மி. அதை எப்படி வந்து பார்வதி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். எனக்கு தோணுன விஷயம் இதுதான். உங்களுக்கு என்ன தோணுது? இந்த நாலு பேரில் யார் உருப்பிடுவாங்க, யார் வந்து கண்டிப்பாக பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே நமக்கு நல்ல கண்டென்ட்டாக கொடுப்பாங்க, யார் மக்களுடைய ஆதரவை பெறுவாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதுங்கிறத சொல்லுங்களேன்.